bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பண வரவு அதிகரிக்க பணம் பத்தும் செய்யும், அருள் எல்லாருக்கும் அவ்வுலகில்லை பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகில் என்று சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பணம் வருவதற்கு உண்டான வழிபடும் தெய்வம் வீட்டில் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தினுடைய உருவத்தை தன்னுடனே வைத்துக் கொள்ள வேண்டும், இவ்வகையிலே சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் என்று சொல்லி என்னுடைய குருநாதர் போனீங்க. ஓம் குருப்பியோ நம நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகி சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகாகாலவன். ஓம் காளிகாசாய வித்மிகி மசான வாசின்ன தீமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவாரகினன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகி சண்டகஸ்தம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட உபாசன தினமாக பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மிகி சம்பின் தீமிகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். விருச்சிகராசிக்காரர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக, பண தட்டுப்பாடு நீங்க, பண பற்றாக்குறை தீர, தங்கு தடையின்றி கிடைக்க, தாமதமின்றி கிடைக்க நீங்கள் வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம் எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமான், செந்தில் ஆண்டவன் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வ படத்தை வீட்டில் வைத்து வழிபட்டு வர வேண்டும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, கிருத்திகை, சஷ்டி, இது மாதிரி விசாகம், இது மாதிரி நாட்களிலே வழிபட்டு வர வேண்டும். இவ்வாறு வழிபட்டு வரும்போது அந்த பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வழிகள் தோன்றும், பிறக்கும், பணப்பிரச்சனைகள் தீரும், எதிர்பார்த்த இடத்து பண தேவைகள் கண்டிப்பாக வந்து சேரும். இவ்வாறாக நடக்கும். நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் என்று பார்க்கும் பொழுது அந்த செந்தில் ஆண்டவன் திருச்செந்தூர் அந்த கோயிலுக்கு தான் சென்று வரணும். அங்கு போய் பௌர்ணமி வழிபாடு நடத்திவிட்டு வந்தீர்களானால் கண்டிப்பாக உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும், தங்கு தண்ணீர் கிடைக்கும், பணப்பிரச்சனைகள் தீரும். அங்கு ஒரு இரவு தங்கிவிட்டு வர வேண்டும். இவ்வாறாக செய்து வர வேண்டும். நீங்கள் எங்கு சென்றாலுமே பண தேவைகள் பூர்த்தியாக, பண தட்டுப்பாடு நீங்க, பணம் பல வழிகள் வந்து சேர, தாமதமின்றி கிடைத்திட நீங்கள் கையில் வைத்துக்கொண்டிய படம் என்று சொன்னால் வேல் முருகன், வெற்றிவேல் முருகன், வேலுடன் கூடிய அந்த முருகர் படத்தை வைத்துக்கொள்ள வேண்டும். இதை வைத்து வணங்கி சென்றால் கண்டிப்பாக பணத்தட்டுப்பாடுகள் நீங்கும், பண தேவைகள் பூர்த்தியாகும், எல்லா வழியிலும் பணம் வந்து சேரும், எவ்வித சிரமமின்றி நல்லபடியாக வாழ்க்கை நடத்த போவீர்கள் என்று சொல்லி உங்களுக்கு இவ்வாறாக இதை கடைபிடித்து வந்தால் நலமே விளையும், பணம் பல வழிகள் வந்து சேரும், பணப்பிரச்சனை அறவே நீங்கும் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.